ஸோ எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நிறைய பேர் வந்து withdraw வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க. ஸோ withdraw வீடியோ நான் லைவாகவே வந்து பண்ணி காட்டுறேன். ஸோ இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ உங்கள் வாலெட்டில் 100 ரூவா வந்துச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் இந்த இடத்துல வந்து கேஷ் வாலெட்டில் 100 ரூவா இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துக்கோங்க, சரியா? ஸோ 100 ரூவாய்க்கு மேலே இருந்தால் தான் நீங்கள் withdraw பண்ண முடியும். இதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃபஸ்ட்டு. ஸோ 163 ரூபா இந்த வாலெட்டில் இருக்குது. நான் வந்து இதை வந்து withdraw பண்ணி காமிக்கிறேன், உங்களுக்காக வந்து டெமோ காமிக்கிறேன், சரிங்களா? ஸோ இந்த ஆப்ஷன் மேலே இருக்க இந்த 3 கோடை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஆப்ஷன்ஸ்லாம் வந்து செக் பண்ணி பாருங்கன்னு சொல்லி நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ வாலெட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இந்த வாலெட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி அப்படின்னா ஆட் வாலெட்னு சொல்லியிருக்கு. ஸோ நம்ம வந்து ஆடு பார்க்காத இன்கம் இப்போ வந்து withdraw பண்ண போகிறோம். இதில் வந்து நிறைய இன்கம் கிடைக்கும். இந்த ப்ரொமோஷன் இன்கம், அதுக்கப்புறம் வந்து நிறைய இந்த ப்ரொமோஷன் இன்கம் கிளிக் பண்ணிங்கன்னா கூட நிறையா வந்து உங்களுக்கு வந்து காட்டும். ஸோ ப்ரொமோஷன்னா இந்த SG1 SG2 பார்த்தீங்களா? ஸோ அந்த இன்கம் வந்து இது வழியில் போய் withdraw பண்ணிக்கலாம். ஸோ மாதத்துக்கு ஒரு withdraw தான், நீங்கள் ஏதோ ஒரு வாலெட்டில் நீங்கள் பண்ணிக்க முடியும், ஓகேவா? ஸோ கமிஷன்ற ஒரு வாலெட் இருக்குது. ஸோ அதுலேயும் வந்து உங்களுக்கு வந்து இன்கம் கிடைக்கும், கேஷ் வாலெட்ன்ற இன்கம் கிடைக்கும். ஸோ ஆடு பார்க்கறது மூலிமா இப்போ வந்து withdraw எடுக்க போகிறோம். அது மட்டும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், சரிங்களா? ஸோ ஆடு வாலெட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த ப்ளஸ் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ எவ்வளோ வாலெட் பேலன்ஸுன்னு சொல்லி இங்கே வந்து காட்டிடும். ஸோ 163 ரூபா இருக்குது. நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு ஒரு 150 ருபீஸ் வந்து நான் போடுறேன், ஓகேங்களா? எப்பவுமே வந்து கொஞ்சம் பேலன்ஸ் வச்சுட்டு நீங்கள் வந்து withdraw பண்ணுங்கள், ரவுண்டாக வந்து withdraw பண்ணுங்கள், சரியா? அதாவது 150 போட்டேன். ஸோ பேங்க் டீட்டெயிலாம் வந்து என்ட்ரு பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ உங்கள் பேங்க் டீட்டெயில் எல்லாமே வந்து இதில் ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் எல்லாத்தையும் ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட IFSC code fill பண்ணிக்கோங்க. உங்களோட மொபைல் நம்பர் ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ மொபைல் நம்பர் என்னென்னா நீங்கள் என்ன இது கொடுத்துருக்கீங்களோ my வித்ட்ராஸில் அதை கொடுத்துக்கோங்க. ஸோ OTP வரும், ஓகேங்களா? ஸோ நீங்கள் மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணணும், உங்களுக்கு வந்து OTP வரும். அந்த OTP நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு OTP கொடுத்துட்டு இங்கே கொடுத்துருங்க, சரியா? இப்போ OTP வந்துடுச்சு. ஸோ OTP வந்துடுச்சு. நான் OTP கொடுத்து வேலிடேட் OTP சொல்லி கொடுக்குறேன். வேலிடேட்டும் கொடுத்துட்டேன். நான் இப்போ சப்மிட் கொடுக்குறேன். ஸோ சப்மிட் கொடுத்துட்டேன். இங்கே வந்து சக்ஸஸ் சொல்லி வந்துருச்சு, ஓகேங்களா? நான் 2 வாட்டி கிளிக் பண்ணதால இந்த இடம் வந்துச்சு. ஸோ நான் வந்து கொடுத்தனால இந்த 150 ருபீஸ் வந்து நமக்கு withdraw பெண்டிங்கில் காட்டுது இப்போது. ஸோ இதை வந்து கிளிக் பண்ணி பார்த்தா கூட தெரியும். ஸோ இந்த ரவுண்ட் சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது வந்து பெண்டிங்கில் காட்டுதுன்னு அர்த்தம், ஓகேவா? ஸோ பெண்டிங்கில் காட்டுது. நமக்கு வந்து அப்ரூவ் ஆனோடனே இங்கே வந்து டிக் மார்க் வந்து வந்துடும். ஸோ அதாவது லைக் போடும்போது நீங்கள் ஃபேஸ்புக் லைக் பண்ணும்போது தம்பு இம்ப்ரெஷன் வரும் பார்த்தீங்களா? ஸோ தம்பு அது வந்து வந்துடும், ஓகேவா? ஸோ இப்போ வந்து பெண்டிங்கில் காட்டிகிட்ருக்கு. நமக்கு வந்து ஒரு 10 டேஸ்க்குள்ளே வந்துடும். ஸோ நம்ம 1ஆம் தேதி withdraw கொடுத்தோம் அப்படின்னா 10ஆம் தேதிக்குள்ளே வந்துடும், ஓகேங்களா? ஸோ ஏன்னா வந்து தனித்தனியாக வந்து withdraw சென்ட் பண்ண மாட்டாங்க, எல்லாம் ஒட்டு மொத்தமாக வந்து ஒரே நாள் உட்காந்து withdraw வந்து பண்ணுவாங்க இவங்க. ஸோ இதுதான் வந்து ப்ரொசீஜர், ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு நல்ல கம்பெனி, பயன்படுத்திக்கோங்க வாய்ப்பு. ஸோ withdraw வீடியோ கேட்டிருந்தீங்க, withdraw வீடியோ நான் வந்து சென்ட் பண்ணிட்டேன்.
இதுக்கு மேலே வந்து withdraw பண்ணிக்கலாம் நீங்கள். அதாவது 100 ரூவா.